அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். ஒவ்வொரு பண்டிகைகளாக வரும்போது அந்தந்த பண்டிகைகளை நாம் செய்யும்போது அதற்கான பலன் என்பது நமக்கு நிச்சயமாக வரும். ஆனால் அதாவது ஒரு கையில் மாவு ஒரு கையில் தோசை அப்படின்ற மாதிரி உடனே நமக்கு கிடைக்காது. சிலருக்கு கிடைக்கும், சிலருக்கு கிடைக்காமல் இருக்கும். ஆனால் நம்முடைய தர்ம சாஸ்திரங்கள் என்ன சொல்கின்றதோ அதை நாம் செய்யும்போது நிச்சயமாக நாம் ஏற்றுகின்ற ஒரு தீபம், நாம் இரண்டு கைகள் கூப்பி வணங்குகின்ற ஒரு வணக்கம் நிச்சயமாக நமக்கு பலனை தந்தே தீரும். கடவுள் விஷயத்தில், ஆன்மீகத்தில் குறிப்பாக என்ன தேவை நமக்கு அப்படின்னா பொறுமை என்பது நிச்சயமாக தேவை. அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பொறுமையோடு பூஜைகளை செய்யும்போது பலன்கள் நிச்சயமாக நமக்கு வந்தே தீரும். பேங்க்கில் நாம் போட்டு வைத்த காசு மாதிரி, காசு கூட பேங்க்கில் ஆர்பிஐ நிர்ணயம் பண்ண வட்டி தான் நமக்கு கொடுப்பாங்க. ஆனால் இந்த ஆன்மீக விஷயத்தில் அப்படி கிடையாது. இறைவன் வந்து நினைத்தால் அவர் வந்து எவ்வளவு பெரிய நன்மை ஆவது நமக்கு தந்து கொண்டே இருப்பார். அதனால் நாம் ஒரு அடி எடுத்து வைத்தால் இறைவன் நமக்காக ஏழு அடியை எடுத்து வைப்பான். இது வந்து நிச்சயம். அதனால் இது செய்தால் இது வரலையே அப்படின்னு நம்முடைய மனசை வந்து நாம் அதாவது வேதனைக்கு உள்ளாக்கி கொள்ள கூடாது அப்படின்றத இந்த இடத்துல நான் பதிய வைக்கிறேன். ஏன்னா நிறைய பூஜைகள் செய்யும்போது நிறைய பேருக்கு மனசில் எழும், எத்தனை பூஜை பண்ணினேன் இது வரைக்கும் எனக்கு எந்த நன்மையும் கிடைக்கலையே அப்படின்னு. அந்த மாதிரி நீங்கள் குறைப்பட்டு கொள்ள வேண்டாம். எப்பொழுதும் நல்ல எண்ணங்களோடு ஒரு பாசிட்டிவ் வைப்போடு இருங்க, அது நிச்சயமாக பலனை தரும். நாளைய தினம் வந்து மகாலய பக்ஷம் நடக்குது. அதில் வருகின்ற முதல் சனிக்கிழமை. சிலர் பார்த்தீங்கன்னா எதையும் பார்க்காம மூன்றாவது சனிக்கிழமை தலிகை போடுதல், மாவிளக்கு போடுதல் அப்படின்றத செய்வாங்க. எல்லா சனிக்கிழமையும் பெருமாளை வணங்குவாங்க. ஆனால் அந்த மூன்றாவது சனிக்கிழமை கொஞ்சம் நல்லா செய்வாங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் எப்போ நாங்கள் தலிகை போடணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. முதல் வாரம் வந்து நமக்கு மகாலய பட்சத்தில் வருவதினால், அதாவது பித்ருக்களுக்கு உண்டான நாட்கள் அப்படின்றதுனால பித்ருக்கள் விஷயங்களை தான் நாம் வந்து முன்னிறுத்தி அதற்குத்தான் நாம் முதலிடம் கொடுத்து செய்யணும். அதனால் முதல் வாரம் போடக்கூடாது. அடுத்து சொல்லுவாங்க, திருமலையில் வந்து பிரம்மோற்சவம் நடக்கும்போது பெருமாள் வந்து அங்கே தான் இருப்பார், அதனால் வந்து நாம் அந்த நேரத்தில் கூட தலிகை போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த விதத்தில் பார்த்தோம் அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் நவராத்திரி காலத்திலையும் நாம் போடக்கூடாது. அப்போ பிரம்மோற்சவம் நவராத்திரி எல்லாமே ஒரு சேர தான் நமக்கு வரும். அப்போது முதல் வாரமும் நாம் போடக்கூடாது. இரண்டு மூன்று வாரங்கள் நான்காவது வாரம் போடலாமா அப்படின்றத அடுத்தடுத்த பதிவுகளை நான் பார்த்து சொல்கிறேன். இரண்டாவது வாரமும் போட முடியாது. ஏன்னா பிரம்மோற்சவம் நவராத்திரி நடக்கிறதுனால நாம் வந்து போடக்கூடாது. மூன்றாவது வாரமோ அல்லது நான்காவது வாரமோ அது எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து நான் உங்களுக்கு முன்பாகவே வீடியோ பதிவு வீடியோ பதிவுகளை வந்து கொடுக்குறேன். ஆக மொத்தம் நாளைய தினம் தளிகை போட முடியாது. இருந்த இருந்தாலும் நாம் வந்து இந்த ஏழு சப்த சனிவார பூஜை அப்படின்னு ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன். அதை நீங்கள் பண்ணுங்க, கஷ்டங்கள் நிச்சயமாக ஓடோடி போகும். அடுத்து வந்து பெருமாள் வழிபாடு சனிக்கிழமை அப்படின்றது நாம் இன்றைய தினம் செய்வது கிடையாது. நம்முடைய முன்னோர்கள் எப்பொழுதிலிருந்தோ, அதாவது எப்பொழுதோ அவர்கள் வந்து செய்தது, வழி வழியாக வந்தது தான். முன்காலத்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரத்திற்கு ஒரு முறை சனிக்கிழமை ஒரு பொழுது இருப்பாங்க. அந்த மாதிரி வந்த வழிபாடு இது. அதனால் நாளைய தினம் ஒரு பொழுது இருந்து ஒரு உண்டியலை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பல வருடங்களாக சொல்லிட்டு வரேன். அந்த உண்டியலில் சனிக்கிழமைகளில் காசு போட்டுட்டு வாங்க. இது வந்து எதற்காக அப்படின்னா, நாம் இறைவனுக்கு ஒரு ரூபாய் வாரத்தில் ஒரு சனிக்கிழமை ஒரு ரூபாய் எடுத்து அந்த உண்டியலில் போடுறோம். இதன் மூலமாக நமக்கு வந்து நல்ல பலன்கள் ஏற்படும், நம்முடைய கடன்கள் அடையும், செல்வ வளம் அதிகரிக்கும். ஒரு செப்பு சொம்பு எடுத்துக்கோங்க. அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு நாமம் வந்து போட்டுக்கோங்க. ஒரு மஞ்சள் துணி எடுத்து மஞ்சள் கயிறு எடுத்து கட்டி விட்டுடுங்க அதனுடைய வாய்ப்பகுதியை. அந்த துணிக்கு வந்து லேசாக வந்து ஹோல்ஸ் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. அந்த உண்டிக்குள்ளே பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் போட்டுட்டு ஒரு ரூபாயை போட்டு ஒரு பூ மேலே வச்சு மஞ்சள் குங்குமம் உள்ளே போட்டு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. நான் வந்து என்னால் முடிந்தப்பெல்லாம் ஒவ்வொரு ரூபாய் போடுறேன், இறைவா என்னுடைய வீட்டில் நிதிநிலை நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு வேண்டி நீங்கள் போட்டுட்டே வாங்க. நீங்கள் எப்போ திருப்பதிக்கு போகிறீங்களோ இந்த காசை வந்து அந்த செப்பு சொம்புக்கு வந்து நீங்கள் கட்டி வச்சுருக்கிறீங்க இல்லையா, அதை வந்து ரெண்டு மடிப்பாக போட்டு அதில் காசை வந்து நீங்கள் முடிஞ்சு கொண்டு போயிட்டு உண்டியலில் போட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா வேறு ஒரு துணியை வந்து நீங்கள் தயார் பண்ணுங்கள். ஏன்னா அதில் வந்து நம்ம வந்து ஹோல்ஸ் போட்டிருப்போம். அதனால் வேறு ஒரு மஞ்சள் துணி எடுத்து அதில் வந்து நீங்கள் இந்த காசுகளை போட்டு முடிஞ்சு உண்டியலில் போட்டுட்டு வாங்க. நாம் எவ்வளவு போடுறோமோ அதை விட பல மடங்கு பெருமாள் வந்து நமக்கு திருப்பி தருவார். இது வந்து ஒரு வழிபாடு. அடுத்த வழிபாடு கடன் அடையணும் அப்படின்னா பல வருங் வருடங்களாக சொல்லிட்டு வரேன். உங்களுக்கு கடன், அதாவது உங்களுடைய கடனில் நாளைய தினம் எனக்கு ஒரு ரூபாயோட கடன் தீரப்போகுது அப்படின்ற நிலை வரும் வரை இந்த முடிச்சை வந்து நீங்கள் வச்சுட்டுருங்க. ஒரு வெண்மையான துணி எடுத்துக்கோங்க. இதனுடைய ப்ராசஸே அப்படி தான். மஞ்சள் துணி வேண்டாம், வெண்மையான துணி எடுத்துக்கோங்க.
அதை வந்து மஞ்சளில் வந்து நல்லா ஊற வச்சு பிழியாமல் காய போட்டுடுங்க. இல்லைன்னா லைட்டாக பிழிஞ்சு காய போடுங்க. அது காய்ந்த பிறகு அதில் வந்து ஏழு ரூபாய், ஒரு ரூபாய் மட்டும்தான் வைக்கணும். ஒவ்வொரு ரூபாயாக ஏழு ரூபாய் வந்து அதில் வச்சுடுங்க. அடுத்து பாக்கு, கொட்டைப்பாக்கு, அதாவது முழுமையான ஒரு பாக்கு வைங்க. பச்சை பாக்கு, கொட்டைப்பாக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வைங்க. அது கிடைக்கல அப்படின்னா சாதாரணமான பாக்கு, அந்த கொட்டைப்பாக்கு முழுமையான பாக்கு வந்து சரிபாதியாக பண்ணுவாங்க. அதுதான் இப்போ நாம் பயன்படுத்துகின்ற பாக்கு. அது ஒன்று வச்சுடுங்க. வச்சுட்டு ஒரு கொம்பு மஞ்சள், விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்க, அதை வச்சுட்டு நல்லா முடிச்சு வந்து நல்லா போட்டுட்டு பெருமாள் பாதத்தில் வச்சு அந்த முடிச்சுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு மனசார வேண்டிக்கோங்க. கடன்கள் அடையணும் கடவுளே, கடன்கள் அடைந்தா இதை நான் உண்டியல்ல திருப்பதியில் கொண்டு வந்து போடுறேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இப்போது வெவ்வேறு நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் எங்களால் வர முடியாது அப்படின்னா உங்கள் கடன் அடைந்த பிறகு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் உண்டியல்ல திருப்பதி பெருமாள் உண்டியல் அப்படின்னு பாவனை செய்து அதில் போட்டுடுங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த அதில் இருக்கக்கூடிய அந்த கொட்டை பாக்கு இருக்கு இல்லையா, அதை மட்டும் எடுத்துக்கோங்க. அதாவது உங்களுடைய கடனெல்லாம் அடைந்த பிறகு திருமலைக்கு போகும்போது திருமலைக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய உண்டியல்ல ஸ்ரீவாரி உண்டியல் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த உண்டியல்ல போடுங்க. நிறைய உண்டியல்கள் இருக்கும், ஆனால் அந்த ஸ்ரீவாரி உண்டியல் அப்படின்றது அதற்கு ஒரு மகத்துவம். சுவாமியை நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்து, அதாவது பின்பக்கமாக திரும்பி அதற்கு பிறகு வந்து நாம் வரும்போது பெருமாளுக்கு பக்கத்திலேயே உண்டியல் இருக்கும், அங்கே வந்து போடுங்க. அப்போ போடும்போது அதில் இருக்கக்கூடிய கொட்டை பாக்கை கொஞ்சமாக வாயில் வச்சு கடித்து கீழே போட்டுடுங்க. இதெல்லாம் உள்ளே பண்ணாதீங்க. அந்த பாக்கை வந்து நீங்கள் வெளியில் கொண்டு வந்து கொஞ்சமாக கடிச்சிட்டு தூக்கி போட்டுடுங்க. அந்த ஒரு ரூபாய் காயின்ஸு, அந்த கொம்பு மஞ்சள், அந்த முடிச்சு அப்படியே உண்டியலில் போட்டுடுங்க. இந்த மாதிரி நீங்கள் அந்த ஒரு முடிச்சை கட்டி வச்சு தினம்தோறும் அதற்கு ஹாரத்தி காட்டும்போது நிச்சயமாக கடன்கள் அடையும். இந்த ரெண்டு வழிபாடை நாளைய தினம் ஆரம்பம் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.